Hello guys, welcome back to our channel VS Ultimate. இன்னைக்கு நம்ம எங்க வந்திருக்கோம்னு பாத்தீங்கன்னா, கோயம்புத்தூர் சூலூர்ல இருந்து 10 நிமிஷம் தூரத்துல இருக்கிற ஒரே இடத்துல ரெண்டு வீடு கொடுக்குறாங்கிற மிகப்பெரிய ஆஃபர் கொடுக்குறாங்கன்னு சொன்ன உடனே நம்மளோட சப்ஸ்கிரைபருக்காக வந்தாச்சுங்க. இது வேற யாரும் இல்லைங்க, தவம் ப்ரொமோட்டர்ஸ்ல இருந்து நம்ம சதீஷ் ப்ரோ தான் கொடுக்குறாங்க.
Hi brother.
Bro, ஒரு வருஷத்துக்கு அப்புறமா மறுபடியும் ஜாயின் பண்ணியிருக்கோம். ஒரு வருஷத்துக்கு முன்னாடி பயங்கர ஆஃபர் கொடுத்து ஒரு மொத்த சைட்டையும் பிளாட்டை சேல் சூப்பரா பண்ணி முடிச்சிட்டீங்க.
கண்டிப்பா. ஆமா. ஆமா, ஆமா.
இப்போ என்ன ஆஃபர், எந்த இடத்துல லொக்கேட்டா இருக்கு அப்படிங்கிற கம்ப்ளீட்டா சொல்ல ஆரம்பிச்சிருங்க.
எல்லாருக்கும் வணக்கங்க. நான் தான் சதீஷ்குமார். ஆக்சுவலாக என்னன்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் சொன்ன மாதிரி போன வருஷம் நம்ம கொடுத்த வீடியோக்கு வந்து பார்த்தீங்கன்னா நல்ல ரெஸ்பான்ஸ் இருந்தது. அதன் மூலமாக வந்து பார்த்தீங்கன்னா 53 சைட்டில் வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 50 சைட்டில் ஒரு 35 வீடு வரைக்கும் வந்துருச்சுங்க. சரிங்களா? அது நல்ல முறையாக பண்ணி கொடுத்துட்டு அடுத்த ப்ராஜெக்ட்டை வெற்றிகரமாக ஸ்டார்ட் பண்ணியிருக்கிறோம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா சேம் அதே லொக்கேஷனில் கொஞ்சம் பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா தி பார்க் ரெசிடென்சின்னு சொல்லி ஒரு வில்லா ப்ராஜெக்ட் ஸ்டார்ட் பண்ணியிருக்கிறோம். இப்போ கிட்டத்தட்ட ஒரு 26 ஏக்கரால வந்து பார்த்தீங்கன்னா சைட் வந்து லான்ச் பண்ணுறது ரெடி பண்ணிட்டு இருக்கிறோம் நாங்கள்.
Super super bro. இப்போ என்ட்ரன்ஸ்லேயே பார்த்தீங்கன்னா ஒரு பிரம்மாண்டமான ஆர்ச் கொடுத்துருக்கீங்க, கேட்டட் கம்யூனிட்டி கொடுத்துருக்கீங்க.
ஆமாம்,
இந்த இடத்துல வீடு வாங்குறவங்க அவங்க மட்டும்தான் உள்ள போக முடியும், அவங்கள தவிர்த்து வேற யாருமே போக முடியாது. அந்த அளவுக்கு செக்யூர்டா பண்ணியிருக்காங்க. ஸோ இன்னைக்கு இதோட வித்தோம் முடிச்சோம் அப்படின்லாம் கிடையாது.
கண்டிப்பாக.
நாளைக்கு நீங்க எந்த ஒரு பிரச்சனையும் வராத அளவுக்கு பக்காவா சூப்பரா ஒரு ஃபியூச்சர் டவுன் மாதிரி உங்களுக்கு டெவலப் பண்ணி கொடுத்துருக்காங்க. இப்போ நம்மளோட சப்ஸ்கிரைபருக்காக ஒரே இடத்துல ரெண்டு வீடு கொண்டு வந்திருக்காங்க.
ப்ரோ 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 ஆக்சுவலாக அந்த ஒரு ரெண்டு வீடு சேர்ந்து 30 லட்ச ரூபான்றதை சொல்லிடுங்க.
என்ன ப்ரோ 30 லட்சமா? என்ன ப்ரோ, நான் ஒரே இடத்துல ரெண்டு வீடுன்னு சொன்னோன்னே 60 லட்சம் 70 லட்சம்னு சொல்லி 50 லட்சம் கொண்டு வந்திருக்கீங்கன்னு பார்த்தா
ஆமாம். இல்லை இல்லை இல்லை, ஆக்சுவலாக நம்ம என்ன சொன்னோம் அப்படின்னா, ஃபஸ்ட்டே சொன்ன மாதிரியே தான், ஒரு ரெண்டல் ஹவுஸில் இருக்கவங்களுக்கு அவங்க ரெண்டல் கொடுத்தா எப்படி ஃபீல் இருக்குமோ அதை கொடுக்கணுன்றதுக்காக தான் ஒரே இடத்துல ரெண்டு வீடு 30 லட்ச ரூபாய்க்கு கொடுத்துட்ருக்கோம்.
உண்மையாவே 30 லட்சம் தானா?
100% 30 லட்ச ரூபா தான்.
சரி வாங்க, உள்ளார்க்கு என்னென்ன டெவலப்மெண்ட் இருக்கு, என்னென்ன கொண்டு வந்திருக்காங்கிறத அப்படியே கம்ப்ளீட்டா பார்ப்போம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பாருங்க. வாங்க ப்ரோ, உள்ள போலாம்.
வாங்க வாங்க.
வாங்க வாங்க வாங்க, சீக்கிரம் போலாம்.
இப்போ வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட பெரிய ஒரு 26 ஏக்கரால வந்து பார்த்தீங்கன்னா பெரிய தி பார்க் ரெசிடென்சின்னு ஒரு டவுன்ஷிப் மாதிரி ஒரு ஏரியாவை ரெடி பண்ணிட்டு இருக்கிறோம். அதில் ஆல்மோஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா 500 யூனிட்ஸ் இருக்குதுங்க. 500 யூனிட்ஸில் நம்மகிட்ட எக்ஸிஸ்டிங் கஸ்டமர்ஸே கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 300 சைட்ஸ் வரைக்கும் புக் பண்ணிட்டாங்க. புக் பண்ணி அது எல்லாமே ரன்னிங்கில் இருக்குது.
ஓகே ஓகே,
சரிங்களா? ஓ, மீதி இப்போ 200 சைட்ஸ் தான் நமக்கு அவைலபிளாட்டு இருக்குது.
200 சைட் தான் அவைலபிளா இருக்கு.
ஆமாம், 200 சைட் தான் அவைலபிளாக இருக்குது.
இப்போ 500 சைட்டுன்னு போடும்போது ஒரு ரேட்ல இருந்திருக்கும். இப்போ 200 சைட்டு தான் இருக்கு. நம்மளோட சப்ஸ்கிரைபருக்கு ஒரு பெஸ்ட் ஆஃபர் எப்படியும் பண்ணிருப்பீங்க, அதை எப்படி ஷேர் பண்ணிடுங்க.
கண்டிப்பாக கண்டிப்பாக. ஆக்சுவலாக என்ன அப்படின்னா, நம்ம வந்து பார்த்தீங்கன்னா இந்த சைட்டில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு வித்தியாசமான ஒரு முயற்சி எடுக்கணும் அப்படின்னு நினச்சி நாங்கள் என்ன பண்ணியிருக்கோம்னா, ஒரே இடத்துல ரெண்டு வீடு கொடுப்போம்.
1+1 அந்த மாதிரியா?
ஆமாம் ஆமாம் ஆமாம். ஆக்சுவலாக என்ன அப்படின்னா, நீங்கள் எத்தனையோ வருஷம் ரெண்டல் ஹவுஸில் இருந்திருப்பீங்க, நீங்கள் ரெண்டலுக்கு விட்டால் எப்படி இருக்கும் அப்படின்ற மாதிரி ஒரு எண்ணம் கொண்டு வந்து அதனால் என்ன பண்ணோம், ஒரே இடத்துல ரெண்டு வீடு கொடுக்கலாம்னு சொல்லி நாங்கள் இப்போ பிளான் பண்ணிட்டு இருக்கிறோம்.
கண்டிப்பா.
அதுவும் வெறும் 30 லட்ச ரூபாயில கொடுத்துட்ருக்குறோம்.
என்ன ப்ரோ, ஒரு கோயம்புத்தூர் சூலூர் மாதிரி இடத்துல இருந்து ஒரு 10 நிமிஷம் டிஸ்டன்ஸ்ல ஒரு 30 லட்சம் ரூபாய்க்கு ஒரே இடத்துல ரெண்டு வீடு. அதாவது நீங்க தனித்தனியா வீடுக்கு பே பண்ண வேண்டியது இல்லை.
ஆமாம்.
30 லட்சம் 30 லட்சங்கிறது கிடையாது.
இல்லை இல்லை.
ஒரே இடத்துல இருக்கிற ரெண்டு வீடுக்குமே நீங்க சேர்த்து 30 லட்சம் தான் கொடுக்க போறீங்க. ஸோ 30 லட்சங்கிறது நம்ம வடக்கு பார்த்த மாதிரி வேணும், தெற்கு பார்த்த மாதிரி வேணும் அப்படிங்கிற மாதிரி கேட்பாங்க.
ஆமாம் ஆமாம்.
எல்லா ஃபேஸிங்லேயும் அவைலபிளா இருக்கா இல்லை குறிப்பிட்ட ஃபேஸிங்கா?
இல்லை, ஆக்சுவலாக என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் எந்த திசையில் வேணால் கேட்டுங்க. நீங்கள் உங்களுக்கு எந்த திசை உங்களுக்கு சூட் ஆகுமோ, எந்த ஃபேஸிங்கில் உங்களுக்கு வேணுமோ அந்த மாதிரி நாங்கள் கஸ்டமைஸ் பண்ணி கொடுத்துட்ருக்குறோம்.
Super super bro. எனக்கு இப்போ ஒரே ஒரு டவுட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இப்போ நம்ம 30 லட்ச ரூபாய்க்கு ஒரே இடத்துல ரெண்டு வீடுன்னு கான்செப்ட் கொண்டு வரும்போது மக்கள் பார்த்த உடனே டெவலப்மெண்ட்டே இருக்காதுப்பா, அந்த சைட்டுக்குள்ளே எதுவுமே இருக்காது அப்படிங்கிற மாதிரி தான் சொல்லுவாங்க.
ஆமாம் ஆமாம்.
நம்ம என்ன டெவலப்மெண்ட் கொண்டு வந்திருக்கோங்கிறத ஷேர் பண்ணுங்க.
ஆக்சுவலாக என்னென்னு பார்த்தீங்கன்னா, நம்ம ஃபஸ்ட்டே சொன்ன மாதிரி இது வந்து பார்த்தீங்கன்னா மொத்தம் 26 ஏக்கரில் ஒரு 500 சைட்ஸ் போட்டிருக்கிறோம். இந்த 500 சைட்டில் வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 300-350 வீடுகள் வந்தாலுமே அவங்களுக்கு தேவையான எல்லா அத்தியாவசிய தேவைகளும் நம்ம கொண்டு வந்திருக்கிறோம். என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட்டு நம்ம தார் ரோடு 40 ஃபீட்டில், 33 ஃபீட்டில், 30 ஃபீட்லாம் தார் ரோடு பக்காவாக போட்டிருக்கிறோம். சரிங்களா? அது தவிர்த்து EB line வந்திருக்குது, ஸ்ட்ரீட் லைட் கொடுத்துருக்குறோம், வாட்டர் லைன் கொடுத்துருக்குறோம். இது ரெகுலராக எல்லா லியூட்ஸும் பண்ணுற மாதிரி நம்மளும் பக்கா DTCP பண்ணி கொடுத்துருக்குறோம். இது எல்லாமே. அதை தவிர்த்து பார்த்தீங்கன்னா நம்ம என்ன பண்ணியிருக்கோம்னா பார்க் டெவலப் பண்ணி கொடுத்துருக்குறோங்க.
ஓ,
பார்க்கில் வந்து பார்த்தீங்கன்னா பேட்மிண்டன் கோர்ட் ஒன்று பண்ணி கொடுத்துருக்குறோம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா net practice, cricket net practice add பண்ணி கொடுத்துருக்குறோம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வாக்கிங் போகிற ஸ்பேஸ் பண்ணி கொடுத்துருக்குறோம். ஓப்பன் ஜிம் பண்ணிட்டு இருக்கிறோம். அதுக்கப்புறம் கிட்ஸ் பிளே ஏரியா பண்ணி கொடுத்துருக்குறோம். சரிங்களா? இது மாதிரி நிறைய அதில் வந்து பார்த்தீங்கன்னா பார்க் பண்ணி கொடுத்துட்ருக்குறோம். இதை தவிர்த்து அந்த 26 ஏக்கரால கிட்டத்தட்ட ஒரு 3-4 பார்க் இருக்குதுங்க. ஒவ்வொரு ஏரியாவுக்கு ஒவ்வொரு பார்க் டெவலப் பண்ணி கொடுத்துட்ருக்குறோம் நாங்கள்.
ஸோ அதனால் சில்ட்ரன்ஸுக்கும் கவர் பண்ணியிருக்கோம், பெரியவங்களுக்கும் கவர் பண்ணியிருக்கிறோம்.
ஆமாம் ஆமாம், கண்டிப்பாக பண்ணி கொடுத்து
சரி, சூப்பர் பிரதர். இப்போ நீங்கள் சொன்ன மாதிரி இந்த இடத்துல வந்துட்டு ஒரே இடத்துல நம்ம ரெண்டு வீடு பர்ச்சேஸ் பண்ணியாச்சு. ஆனால் நான் சர்வே பண்ணுறதுக்கு ஸ்கூலு, காலேஜ், ஹாஸ்பிட்டல் இந்த மாதிரி பேசிக் விஷயங்கள் இருந்தால் தான் சர்வே பண்ண முடியும். இதெல்லாம் எவ்வளோ தூரத்தில் இருக்குன்னு சொல்லி.
கண்டிப்பாக கண்டிப்பாக. இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் ஒரு 10 மினிட்ஸ் சரௌண்டிங்லேயே வந்து எல்லாமே அவைலபிலிட்டியாக இருக்குதுங்க. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம சைட்லேருந்து வெறும் 10 நிமிஷத்தில் வந்து பார்த்தீங்கன்னா அனுகிரகம் வந்து CBSE school போய்க்கலாங்க, வெஸ்ட் பார்க் ஸ்கூல் போய்க்கலாம். அதை தவிர்த்து வாணி மெட்ரிகுலேஷன் ஸ்கூல் போய்க்கலாம், ஜனார்த்தனா ஸ்கூல் போய்க்கலாம். காலேஜும் பார்த்தீங்கன்னா ஆர்விஸ் போய்க்கலாம். அதை தவிர்த்து பார்த்தீங்கன்னா ஹாஸ்பிட்டல்னு எடுத்துட்டிங்கன்னா இங்கே PHG hospital பக்கத்துலேயே இருக்குது, KMCH hospital பக்கத்துலேயே இருக்குது. சரிங்களா?
சூப்பர்.
எல்லாமே ரொம்ப பக்கத்துலேயே தான் இருக்குதுங்க.
எல்லா ஸ்பெசிலிட்டிஸும் பக்கத்தில் வச்சு நம்ம ஒரே இடத்துல ரெண்டு வீடுங்கிறது கம்மி பட்ஜெட்டுக்கே கொண்டு வந்திருக்கோம்.
கண்டிப்பாக கண்டிப்பாக கண்டிப்பாக. ஆக்சுவலாக என்னன்னு பார்த்தீங்கன்னா ஒரே இடத்துல ரெண்டு வீடு கொடுக்குறது மட்டும் இல்லாமல் நாங்கள் லோனில் பாதிக்கு பாதி கட்டினா போதும்னு ஒரு ஆஃபர் கொடுத்துட்டு இருக்கிறோம்.
ஓ ஓகே. லோனில் பாதிக்கு பாதி கான்செப்ட்னா புரியலையே, அதை டீட்டெயிலாக சொல்லுங்கள்.
ஆக்சுவலாக என்ன அப்படின்னா இந்த ஆஃபரை பொறுத்த வரைக்கும் என்ன விஷயம்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறீங்க, நீங்கள் பார்த்துட்டு எங்கள் நம்பருக்கு கால் பண்ணுங்க. சரிங்களா? ஒரே இடத்துல ரெண்டு வீடு, அது தவிர்த்து பார்த்தீங்கன்னா அந்த வீட்டுக்குமே லோனில் பாதி பாதி கட்டினா போதும். அது எல்லாமே நாங்கள் அந்த எங்கள் எக்ஸ்பர்ட் உங்களுக்கு அதை எக்ஸ்பிளைன் பண்ண ரெடியாக இருக்காங்க. அந்த நம்பர் கூப்பிடுங்க.
ஓகே, 30 லட்ச ரூபாய்க்கு கொடுக்கறதே இல்லாமல் முன்பணம் ஒரு 2 லட்ச ரூபா, ஒரு 3 லட்ச ரூபா இருந்தால் போதும், மீதி எல்லாமே நம்ம லோனாகவும் கன்வெர்ட் பண்ணிக்கலாம்.
ஆமாம் ஆமாம், பண்ணிக்கலாங்க.
அந்த ஆப்ஷன்ஸும் இருக்கு.
அதில் பண்ணிக்கலாங்க.
ஓகே, இது என்ன அப்ரூவ்டு?
இது ஆக்சுவலாக அதான் சொன்ன பார்த்தீங்களா, இது வந்து கம்ப்ளீட்லி DTCP பக்கா ப்ராஜெக்ட்.
ஓகே, அப்ரூவ்டை பொறுத்த வரைக்கும் பயப்பட வேண்டியதில்லை.
இது ஆமாம், பயப்பட வேண்டியதில்லை. லீகலை பொறுத்தளவுக்கு பயப்பட வேண்டியதில்லை. நீங்கள் வர்றீங்க, சைட் பார்க்குறீங்க, ஒரு சின்ன டோக்கன் கொடுக்குறீங்க, எங்களோட லீகல் கிட் உங்களுக்கு கொடுக்குறோம். நீங்கள் கொண்டு போய் எந்த லாயர்ட்ட வேணால் செக் பண்ணிக்கோங்க. சரிங்களா? உங்களுக்கு லீகல் கிளியராக பக்காவாக உங்களுக்கு எந்த ஒரு மன உளைச்சல் இல்லாமல் இருந்ததுன்னா நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம்.
ஓகே, லீகல் வந்து நம்ம சைடில் 100% இருக்கும்.
சரிங்களா?
இந்த சைட்டுன்னு கிடையாது, தவம் எடுக்கிற எல்லாமே 100% இருக்கும்.
ஆமாம் ஆமாம், எப்பயும் போல. ஆக்சுவலாக என்னென்னா ஆமாம் ஆமாம், நம்ம இது வரைக்கும் கிட்டத்தட்ட 13, 14 ப்ராஜெக்ட் முடிச்சிட்டோங்க. இது வந்து 15th ப்ராஜெக்ட்டும் கூட. அந்த 14 ப்ராஜெக்ட்லேயும் வந்து பார்த்தீங்கன்னா லீகல் பக்காவாக இருக்கும். அதே மாதிரி நம்ம போட்டிருக்க எல்லா லேஅவுட்லேயும் வந்து பார்த்தீங்கன்னா டெவலப்மெண்ட்ன்றது கம்பல்சரி இருக்குங்க. நம்ம ஒரு லேஅவுட் போட்டோம் அப்படின்னா அதில் வந்து குறைஞ்சது ஒரு 35-40 வீடு இல்லாமல் வெளியே வரவே மாட்டோம். ஏன்னா ஒரு வீடுகள் கொண்டு வந்தால் தான் அந்த இடத்தோட மதிப்பே ஏறும்.
கண்டிப்பா.
சரிங்களா? வெறும் நம்ம சைட்டாக கொடுத்துட்டு போனால் கூட அந்த அளவுக்கு மதிப்பாகாது. அதனால நம்ம எப்பயுமே வந்து பார்த்தீங்கன்னா எப்பயுமே ஒரு ப்ராஜெக்ட் போட்டால் அந்த ப்ராஜெக்ட் என்னைக்கு நம்ம ஸ்டார்ட் பண்ணோமோ அதுலேருந்து கிட்டத்தட்ட எப்போ வரைக்கும் இருந்தாலும் சரிங்க, அது லைவ்லேயே இருக்கிற மாதிரி இருக்கும். சரிங்களா?
ஓகே ஓகே ஓகே. அந்த அளவுக்கு நம்ம பக்காவா இந்த வித்தோ முடிச்சோம் போகணுங்கிற கான்செப்ட் இருக்காது.
அந்த மாதிரி கான்செப்ட்லேயே இருக்காது இருக்காது இருக்காது.
A to Z எல்லாமே ஃபியூச்சருக்கு தேவையானது எல்லாமே டெவலப்மெண்ட் பண்ணி கொடுத்துட்டு தான் அடுத்த ப்ராஜெக்ட்டுக்கே நம்ம போவோம்.
ஆமாம் ஆமாம், ப்ராஜெக்ட்டுக்கே போவோம். அதனால தான் நம்ம ஒவ்வொரு ப்ராஜெக்ட் பண்ணுறதுக்கு ஒரு மினிமம் 1 இயர் ஆயிருக்கிற காரணமே அதுதான். ஒரு ப்ராஜெக்ட் போட்டால் அடுத்த ப்ராஜெக்ட் அப்படியே ஜம்ப் பண்ணால் அந்த மாதிரிலாம் இருக்காதுங்க. சரி, நம்ம ஒரு ப்ராஜெக்ட் போட்டால் அது பக்காவாக கம்ப்ளீட் பண்ணி த்ரூ பண்ணி அவங்க இப்போ நம்மகிட்ட பர்ச்சேஸ் பண்ணாங்க இல்லையா, அவங்களுக்கு பீஸ்பிலிட்டி வர வரைக்கும் எல்லாம் ரெடி பண்ணி கொடுத்துட்டு நம்ம அடுத்த ப்ராஜெக்ட்டுக்கு வருவோம் எப்பயுமே.
Okay
சரிங்களா?
okay, super super brother, super. இப்போ கோயம்புத்தூர் சூலூர்ல இருந்து ஒரு 10 நிமிஷம் டிஸ்டன்ஸ்லேயே ஒரே இடத்துல ரெண்டு வீடு 30 லட்ச ரூபா பட்ஜெட்ல.
ஆமாம்
அதுவும் 30 லட்ச ரூபா கையில இல்லைனாலும் பரவாயில்ல, 2 லட்ச ரூபா இல்லை 3 லட்ச ரூபா கையில இருந்தாலும் பரவாயில்ல, நீங்க நேரில் வாங்கங்கிறாங்க. ஸோ உட்காந்து பேசுங்க, மேக்ஸிமம் முடிஞ்ச அளவுக்கு பக்காவாக பண்ணி கொடுப்பாங்க. பேலன்ஸ் எல்லாமே லோனாகவும் பண்ணி கொடுத்துருவாங்க. சிட்டிக்குள்ளே போனாக்கா 15,000 20,000 ரெண்ட் சொல்றாங்க. ஸோ அதே இதை பார்த்தீங்கன்னா உங்க வீட்டுக்கு நீங்க சொந்த வீட்டில் இருந்துகிட்டே கொடுத்துட்டு போயிடலாம்.
ஆமாம்,
ஒரு நல்ல கான்செப்ட்.
கண்டிப்பாக. அது இல்லாமல் நீங்களும் ரெண்ட்டும் வாங்கிக்கலாம், அந்த மாதிரியும் பண்ணி கொடுத்துட்டு இருக்கிறோம்.
ஓ சூப்பர்.
ஏன்னா பக்கத்தில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நிறைய கம்பெனிஸ் இருக்குதுங்க. அந்த கம்பெனிஸ் மூலமாக கிட்டத்தட்ட பக்கத்தில் வந்து பார்த்தீங்கன்னா ப்ரொப்பைல் யூனிட் இருக்குதுங்க.
இப்போ நம்ம பேசிட்டு இருக்கிறதே கம்பெனிக்கு முன்னாடி இருந்து தானே பேசிக்கிட்டு இருக்கோம்.
ஆமாம் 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 ஆமாம்.
இந்த காம்பவுண்டை ஒட்டின மாதிரியே கம்பெனி தான்.
இது வந்து ஆக்சுவலாக இது வந்து பார்த்தீங்கன்னா ரிலையன்ஸுங்க, ஃபுல்லாகவே ரிலையன்ஸு, ஸ்விக்கி, சொமேட்டோ.
ஸோ சூப்பர்.
அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இவங்க ஹார்லிக்ஸ், இப்போ பின்னாடி ஹார்லிக்ஸ் கம்பெனிக்கு பின்னாடி நம்ம பண்ணிட்டு இருக்கிறோங்க.
ஹார்லிக்ஸு.
அப்படின்னும் பொழுது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நிறைய வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டல் இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு வராங்க இல்லையா, அந்த மாதிரி பார்ட்டிஸ் வரவங்களுக்கு இது சூட்டபுள் ஆகும்.
சூப்பர் சூப்பர்.
சரிங்களா? அது இல்லாமல் ப்ரொப்பைல் கம்பெனிக்கு எதிர்த்தாப்புலேயே நம்ம லேஅவுட் இருக்குதுங்க.
நிறைய வசதிகளோட தான் நம்மளோட சைட் வந்து கொண்டு வந்திருக்கோம்.
ஆமாம் ஆமாம்.
சைட் விசிட் பொறுத்த வரைக்கும் எப்படி?
ஏன் ஒன்றும் இல்லை, கோயம்புத்தூர்லேருந்து திருப்பூர்லேருந்து எந்த டிஸ்ட்ரிக்ட்லேருந்து வேணால் சைட் பார்க்க வாங்க. சூலூர் வந்துட்டீங்கன்னா போதும், நம்ம வெஹிக்கிள் அரேஞ்ச் பண்ணி கொடுத்து உங்களுக்கு சைட் காட்டிடலாம். சரிங்களா?
சூப்பர், எல்லாமே பக்காவாக இருந்து பண்ணிடலாம்.
ஆமாம் ஆமாம்.
ஸோ ப்ரோ சொன்னது ஒரே ஒரு விஷயம் தான், ஒரே இடத்துல ரெண்டு வீடு வாங்கணும்னு நினச்சிங்கன்னா கீழே இருக்கிற நம்பருக்கு கால் பண்ணுங்க, உங்கள் ஆர்டரை பிளேஸ் பண்ணுங்க. இது மாதிரியான வீடியோஸ் நீங்கள் ரெகுலராக பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. Okay, bye.